நண்பர்களே, நம்ம இப்போ இந்த பதிவில் பார்த்தீங்க அப்படின்னா 2019 வந்து Bajaj Dominar bike வந்து இன்னும் ஒரு சில வாரங்களில் வந்து விற்பனைக்கு வந்து வரப்போகுது. இந்த புதிய Bajaj Dominar பைக்கில் வந்து என்னென்ன மாதிரி விஷயங்கள்லாம் மாற்றம் பண்ணியிருக்கோம் அப்படின்னு பஜாஜ் நிறுவனமே வந்து வெளியிட்டிருக்காங்க. அந்த மாற்றத்தை பற்றி, புதிய வசதியை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல வந்து இன்ஜின் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பழைய Dominar பைக்கு பார்த்தீங்க அப்படின்னா 35 PS பவரை வந்து ப்ரொடியூஸ் பண்ணும் 8000 RPMல. இப்போ புதிய Dominar பைக்கில் வரப்போகிற இன்ஜின் பார்த்தீங்க அப்படின்னா 39.9 PS power வந்து ப்ரொடியூஸ் பண்ணும் 8650 RPMல. பவரை வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. சேம் டைம் வந்து டார்க் வந்து சேம் தான். பழைய டொமினார்லேயும் 35 நியூட்டன் மீட்டர் டார்க் தான், புதிய டொமினார்லேயும் வந்து 35 நியூட்டன் மீட்டர் டார்க் தான். ஆனால் RPM வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. பழசில் வந்து 6500 RPMலேயும் 35 நியூட்டன் மீட்டர் டார்க் வந்துடும். புதுசில் வந்து 7000 RPM வந்தால் தான் 35 நியூட்டன் மீட்டர் டார்க் வந்து கிடைக்கிற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து அப்சைட் டவுன் ஃபோக் சஸ்பென்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. டிஸ்க் பிரேக் வந்து முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா பைக்கோட வலது புறத்தில் வந்து இருக்கும், இப்போ வந்து இடது புறத்துக்கு வந்து மாற்றிருக்காங்க. அதே மாதிரி வந்து இன்ஸ்ட்ருமெண்டல் கன்சோலில் பார்த்தீங்க அப்படின்னா ஆவரேஜ் ஃபியூவல் கன்சம்ஷன் அப்படிங்கிற ஒரு புதிய வசதியை வந்து கொடுத்துருக்காங்க. இந்த புதிய வசதி வந்து கொடுத்துருக்கிறதுனால வந்து நம்ம வந்து ஓரளவுக்கு வந்து எக்கானமி ஸ்பீடில் வந்து போனோம் அப்படின்னா, இல்லைனா அதற்கும் குறைவாக எவ்வளோ ஸ்பீடில் போனால் நல்ல மைலேஜ் கிடைக்குது அப்படிங்கிற விவரத்தை வந்து பார்த்துக்கிட்டு அதற்கேற்ற மாதிரி வந்து ட்ரைவ் பண்ணோம் அப்படின்னா மைலேஜ் வந்து அதிகமாக கொடுக்கும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா வித்து வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. 836 mm புதிய பைக்கில் வந்து வித்து. ஆனால் பழசில் பார்த்தீங்கன்னா 813 mm தான் இருந்துச்சு. இப்போ வித்தை வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கிறதுனால ஹேண்டில் பாரை வந்து ட்ரைவ் பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி வந்து கொஞ்சம் வந்து மாற்றி அமைச்சிருக்காங்க. அடுத்து வந்து வெயிட் வந்து அதிகமாக இருக்குது. பழைய பைக்கை விட ஒரு 2.5 கிலோகிராம் வந்து புதிய பைக் வந்து வெயிட் வந்து அதிகமாக இருக்குது. அதே மாதிரி வந்து இன்ஜின் ஆயிலோட அளவு பழைய பைக்கில் வந்து 1500 ml தான். ஆனால் புதிய பைக்கில் பார்த்தீங்க அப்படின்னா 1700 ml, ஒரு 200 ml வந்து அதிகப்படுத்தியிருக்காங்க இன்ஜின் ஆயிலுடைய அளவையும். மற்றபடி பார்த்தீங்க அப்படின்னா வேறு வசதிகள் கிடையாது. எக்ஸாஸ்ட் வந்து ட்வின் எக்ஸாஸ்ட்டாக வந்து கொடுத்துருக்காங்க. பழைய Bajaj Dominar பைக்கை விட இந்த புதிய வரப்போகிற Bajaj Dominar பைக் வந்து 15,000 ரூபாய் கூடுதல் விலையில் வந்து விற்பனைக்கு வரும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதனால் பார்த்தீங்க அப்படின்னா கொடுத்துருக்கக்கூடிய வசதிகள் வந்து 15,000 ரூபாய்க்கு வந்து ஒர்த்தான ஒன்று தான். ஸோ வந்து அதனால் Dominar பைக் வாங்கணும் அப்படின்னு நீங்கள் வந்து பிளான் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா ஓரிரு வாரங்கள் வந்து வெயிட் பண்ணீங்க அப்படின்னா புதிய அப்டேட் பண்ண Dominar பைக்கை வந்து தேர்ந்தெடுத்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு சாய்ஸாக இருக்கும். இந்த வீடியோ பற்றின உங்களது எண்ணங்களை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.